வணக்கம். ஓம் மகாலட்சுமியே துணை. இன்னைக்கு அமாவாசைங்க, 25/6/2025. இன்னைக்கு ரொம்ப புகழ்பெற்ற ஒரு அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இந்த அமாவாசை 144 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வருதா சொல்கிறாங்க. ஐதீகம் இது பெரியவங்க சொல்லுவாங்க. அதே போல் பஞ்சாங்கத்தை சொன்னதா வேறு பெரியவங்க சொன்னால் நான் கேட்டு சொல்லிட்டு இருக்கேன். இன்றைக்கி நிறைய தெய்வங்களை வழிபடுவாங்க. ஆனாலும் மிகவும் வசுதரைன்ற தேவதை இன்னைக்கு நம்ம வேணும்னா நம்ம வேண்டி அத்தனையும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து நம்ம அந்த அம்மாக்கிட்ட நம்ம பணத்துக்காக வேண்டலாம், நகைக்காக வேண்டலாம், தனதானியத்துக்காக வேண்டலாம், நல்ல ஆரோக்கியத்துக்காக வேண்டிக்கலாம், ஆயுசு ஆரோக்கியத்துக்காக வேண்டிக்கலாங்க. நம்ம இந்த தெய்வத்தை எப்படி வேணும்னாக்கா இதில் ஒரு சிம்பிளான ஒரு இதுதான் நம்ம பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு வந்து ஒரு 8 மிளகு தேவைப்படும். அதே போல் ஒரு ஸ்பூனோட அரிசி இருந்தால் போதுமானது. நம்ம வச்சு இந்த அம்மா வேண்டிக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருட்கள் தான் இது. அதிக விலை கூட கிடையாது, சகஜமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இது. அதே போல் பலனும் அற்புதமாக இருக்கும். எல்லாருக்குமே அற்புதமான பலனை அம்மா கண்டிப்பாக கொடுப்பாங்க. செல்வலட்சுமி அருள் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம செய்யக்கூடிய இந்த பூஜை வந்துட்டு நம்மளோட பணவரவு அதிகரிக்கும். அதே போல் இன்றைக்கி அமாவாசைக்கு நம்மளோட பித்ருக்களுக்காக வேண்டிக்குவாங்க, குலதெய்வத்துக்காக வேண்டிக்குவாங்க, அதே போல் நம்ம இஷ்ட தெய்வத்துக்காக வேண்டிக்குவாங்க. அதே போல் நம்ம குலதெய்வம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம காலையிலேருந்து பித்ருக்கள்லாம் எள்ளு தர்ப்பணம் கொடுத்தா ரொம்ப நல்லதுன்னுவாங்க. எல்லாருமே இதை செய்யலாம். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், அரிசி எடுத்துக்கலாம். நம்ம பச்சரிசி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் இருக்க பச்சரிசி எடுத்துக்கலாம். எந்த பொருள் அரிசி எந்த அரிசின்னு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூனோட எடுத்தாவே நம்ம போதுமானதுங்க. தானியலக்ஷ்மி ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ நம்ம தானிய லக்ஷ்மி தான் எடுத்துக்கிறோம். பாருங்கள், அதுக்கு அடுத்தது மிளகு வச்சுருக்கீங்க. உங்களுக்கு பாருங்கள், நான் மிளகு காமிச்சிட்டு இருக்கேன். ஒரு 8 மிளகு இருந்தாலே போதுமானது, அதிகம் கூட தேவையில்லை. மிளகே நம்ம நல்லா வேண்டிக்கணும். மிளகு எடுக்கும் போதும் சரி, அரிசி எடுக்கணும். நம்மளுக்கு என்ன வேண்டுதல் இருக்குமோ, நம்ம என்ன வேண்டுமானால் வேண்டிக்கலாம். மனசில் உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ எல்லாருக்குமே அந்தந்த வேண்டுதல் நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம அந்த மிளகு எடுத்துக்கணுங்க. சில பேர் வெள்ளை மிளகு யூஸ் பண்ணுவாங்க, அது கூட யூஸ் பண்ணலாம். கருமிளகும் யூஸ் பண்ணலாங்க. நம்ம தொட்டு கும்பிட்டுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இது நான் ஒரு டிரான்ஸ்பரண்ட் பவுல் வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு பித்தளை சாமானில் எதெல்லாம் வைக்கலாம். மண்ணில் வச்சா இது ரொம்ப சிறந்தது. மண் பாத்திரத்தில் வச்சு கூட நீங்கள் நம்ம எடுத்தாக்கா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், ஒரு ஸ்பூனோட அரிசி நான் எடுத்துக்கிறேன். அது கையில் வச்சுக்கலாம். உள்ள கையில் வச்சுக்கிட்டு அதே போல் நம்ம ஒரு 8 மிளகு எடுத்துக்கலாம். எண்ணெய் எடுத்துக்கலாம். 8 மிளகு எடுத்துகிட்டு 8 மிளகு போதுமானது, ஜாஸ்தி தேவையில்லைங்க.
பாருங்கள், மிளகையும் மிளகு காமிச்சிட்டேன். அதே போல் அரிசியும் மிளகு ரெண்டும் ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நமக்கு வடக்கு முகமாக உட்காந்துட்டு நம்ம ஒரு சின்னதாக ஒரு வேண்டுதல் வேண்டிக்கலாம் அம்மா கிட்ட. வசுதரையே தனம் தானியம் ஆயுஸ் ஆரோக்கியம் கொடுங்கன்னு வேண்டிக்கணும். வேண்டிக்கினா கண்டிப்பாக கிடைக்கும். தனம் தானியம் ஸ்வர்ணம் தேஹி தேஹின்னு நீங்கள் 8 முறை சொல்லலாம், இல்லை 11 முறை சொல்லலாம், 101 முறை சொல்லலாம். உங்களுக்கு எவ்வளோ முறை வேணால் சொல்லாங்க, ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது. எவ்வளோ வேணால் கம்மியாக சொல்லலாம், ஜாஸ்தியாக சொல்லலாம், உங்களுக்கு உங்கள் மனசுக்கு பொறுத்தது. நம்ம தினம் கூட சொன்னாவே ரொம்ப ரொம்ப நல்லது. அமாவாசைக்கு தான் சொல்லணும்னு கிடையாது. நீங்கள் தினமே இந்த மந்திர உச்சாரணம் பண்ணலாம். அதாவது வசுதரையே தனம் தானியம் ஸ்வர்ணம் தேஹி தேஹின்ட்டு நீங்கள் 11 முறை சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் அதிகமாக சொன்னால் அத்தனையும் நல்லது. ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸ் வீட்டில் இருக்கும் நம்மளுக்கு. அந்த தீய சக்தி எதுவுமே நாங்கள் அண்டாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதனால பாருங்கள், நம்ம எவ்வளோ நேரம் வேணால் நம்ம கையில் வச்சுக்கிட்டு நம்ம பிரார்த்தனை செய்துட்டு ஓகே, நம்ம அதை வந்து அந்த மிளகை தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. அரிசி வந்து நம்ம ஒரு கவரில் போட்டு நம்ம சாமிக்கிட்ட வச்சிடலாம். நம்ம குலதெய்வத்தை வைக்கலாம், இல்லை நம்ம சாமி வைக்கிற இடத்துல வச்சாலும் போகிறோம், பூஜை அறையில் கூட வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு வச்சுட்டோம்னாக்கா ரொம்ப நல்லது. சாமிக்கிட்டு நம்ம வச்சு விட்டுடலாம். நான் வெங்கடாஜலபதிக்கிட்ட வச்சுருக்கேன். அதே போல் அவர் வெங்கடாஜலபதிக்கு மகாலட்சுமி இருக்காங்க. அவர் இதயத்துலேயே மகாலட்சுமி இருக்குன்னு தானே அவர்கிட்டயே வச்சுருக்கேன். அதே போல் இந்த மிளகு வந்துட்டு நம்ம ஒரு தட்டில் வச்சுக்கலாங்க. பாரு, 8 மிளகு இருக்குது. அதை கற்பூரம் கொண்டு, பச்சை கற்பூரமோ இல்லை கற்பூரமோ கொண்டு நம்ம அதை பொருத்திக்கணுங்க. நல்லா பொருத்திக்கிட்டு நல்லா வேண்டிக்கணும். இதே தான் நம்ம வேண்டியது, மனசில் என்ன இருக்கோ அது நல்லா வேண்டிக்கிட்டு மகாலட்சுமி வருகை வருகை நம்ம வேண்டிக்கிறோம். கண்டிப்பாக மகாலட்சுமி நம்மக்கிட்ட நிறையவே இருக்கும். நம்ம இந்த மிளகு வந்து நல்லா அணைஞ்சிட்டு அது நல்ல ஒரு மனம் வரும். அதோட பாசிட்டிவ் வைப்ஸ் வீடே அது நம்ம நிறைஞ்சிருக்கும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எல்லாருமே கோடீஸ்வரா குபேர சம்பத்துக்கு அதிபதியாக இருப்பாங்க சொல்லுவாங்க. தயவுசெய்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள், நல்லா இதாகிட்டு இருக்குது. இப்போ குளிர இதுக்கு வந்துடுச்சு, ஸ்டேஜ் வந்துடுச்சு. அந்த குளிரட்டும். குளிர்ந்தோடனே நல்லா ஃபுல் மிளகு ஃபுல்லாகவே பற்றி நல்லா பற்றின்னு இருக்கணும். அது நல்லா பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல நறுமணம் வரும் அந்த மிளகுலேருந்து. அது ரொம்ப பாசிட்டிவ் வைப் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. நல்லா ஏறினா நம்ம என்ன கூட வேணால் இன்னும் கூட கொஞ்சம் கற்பூரத்தை சேர்த்துக்கலாம். நான் கற்பூரம் இன்னும் சேர்த்துருக்கேன். அதே போல் நம்ம ப்ரேயர்னு சொல்ல நம்ம மனசில் என்ன இருக்கோ அந்த விடல் சதா சொல்லிகிட்டே இருக்கலாம். மகாலட்சுமி வருகன்னு கூட சொல்லலாம், இல்லை வசுதரையே வருக வருகன்னு சொல்லலாம். கண்டிப்பாக வசுதரைன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப சிரேஷ்டம் இன்னைக்குங்க.
இந்த அமாவாசைக்கு வசுதரை வேண்டது ரொம்ப ரொம்ப சேஷம் சொல்லுவாங்க. அதனால தான் நானும் செய்திருக்கேன். இது ஒரு குட்டி இது, தயவுசெய்து நீங்களும் செய்து பாருங்கள். முடிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள். இதனால் எல்லாரும் பலன் பெறணும்னு என்னோட ஆசை. கண்டிப்பாக எல்லாருக்குமே நன்மையே நடக்கும். மகாலட்சுமி அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கும். எல்லோரும் சீரோடும் இருப்போம், சிறப்போடும் இருப்போம், பேரோடு புகழோடும் இருக்கும் வேண்டிக்கிறேன் மகாலட்சுமியை. அதே போல் வசுதர தாயையும் நான் அந்த அம்மனையும் நல்லா வேண்டிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரங்க இது. பரிகாரம் சொல்ல முடியாது, வேண்டுதல்னு சொல்லலாம். நம்ம நிறைய பேர்ட்ட வீட்டில் காசு தங்க மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நிச்சயமாக தங்கும். நம்ம இது குளிர்ந்தோடனே அதை வந்துட்டு கொஞ்சம் நல்ல பொடியாக்கலாம் அந்த மிளகை. பாருங்கள், இன்னும் குளிரில் குளிர்ந்துட்டோடனே நம்ம அதை பாருங்கள் ஆல்மோஸ்ட் இதாகிடுச்சு. எனக்கு ஒரு சில நொடிகளே அது ஆஃப் ஆகிடும். நம்ம அதை நல்லா பொடிச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம இதை ஒரு ஸ்பூன் கொண்டு நல்லா பொடியாக்கிக்கலாம். நம்ம இதை வந்துட்டு நம்ம கல்லாப்பட்டியில் வைக்கலாம், நம்ம நெத்தியில் வச்சுக்கலாம், அதே போல் கபோர்டில் கூட வைக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது.
பாருங்கள், நான் ஒரு ஸ்பூனில் நல்லா இது அமுக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலி நம்ம தொட்டு நெத்திட்டுக்கலாம், நெத்தியில் வச்சுக்கிறேன் நான். அதே போல் நம்ம கல்லாப்பெட்டிலையும் வைக்கலாம்னு சொன்னேன். நம்ம பணம் எல்லாம் இங்கே எல்லாம் வைக்கிறோம், அங்கே வைக்கலாம். அதே போல் அரிசியில் வச்சா கூட நம்ம தினம் சமைக்கிற அரிசியில் வச்சா ரொம்ப நல்லதுங்க. கொஞ்சம் போல் போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. மகாலட்சுமி அனுகிரகம் இருக்கும். அதே போல் அன்னபூர்ணி அனுகிரகம் எல்லாருக்கும் இருக்கும். வீட்டில் வயிறு நிறைஞ்சு சாப்பாடு இருக்கும், சந்தோஷமாக இருக்குங்க. அதனால் தயவுசெய்து நீங்களும் செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிறந்த இது. இன்றைக்கி சேர்ந்து எல்லாரும் எல்லா வளமும் பெற்று பேரோடும் புகழோடும் சீரோடும் இருக்குன்னு மகாலட்சுமியும் வசுதர தாயையும் வேண்டிக்கிறேன். ஓம் சக்தி துணை, ஓம் சக்தி துணை, ஓம் சக்தி துணை, ஓம் சக்தி துணை, ஓம் சக்தி துணைன்னு சொல்லிட்டு எனக்கு ஓம் சக்தி ரொம்ப பிடிக்குங்க. எப்போ இருந்தாலும் நான் ஓம் சக்தி சொல்லிகிட்டே இருப்பேன். அதே போல் மகாலட்சுமியை நினச்சிட்டே இருக்கலாம் நம்ம எல்லாருமே. மகாலட்சுமி அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். எல்லாருக்கும் சந்தோஷமாக கௌரவமாக நிம்மதியாக இருக்கலாம். அதே போல் எல்லாருக்கும் எல்லா செல்வங்களும் கிடைக்கட்டும் வேண்டிக்கிட்டு இந்த பிரதியை முடிக்கிறேன். பார்த்ததற்கு நன்றி. ஓம் சக்தி துணை, ஓம் சக்தி துணை, ஓம் சக்தி துணை.